என் செல்ல குழந்தையே, சரியான நேரத்தில்தான் இந்த வராகி உன்னை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். காரணமில்லாமல் இன்று இந்த வராகி உன் கண்ணில் படவில்லை. நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உதவியை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் என் பிள்ளை நீ பெறக்கூடிய இந்த விஷயமானது இந்த வாழ்க்கை முழுமைக்குமானதாக உனக்கு இருக்கப் போகின்றது. உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, நல்ல நேரம் என்ற ஒன்று வாழ்க்கையில் உனக்கு வரும் பொழுது இந்த வராகி உன் கண்களில் படாமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். ஒருவரால் உனக்கு உதவி கிடைக்கும் என்றால் அதனை முன்கூட்டியே உனக்கு நான் எடுத்துச் சொல்லாமல் விட்டு விடுவேனா? அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று உனக்கு எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வராகியை இந்த இரவில் கண்டவுடன் உன்னுடைய மனது என் மீது மிகுந்த அன்பு கொண்டு என் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நான் எப்பொழுதுமே உனக்கான விஷயங்களை உன் கைகளில் தந்துவிட என்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்கின்றேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உன் வாழ்க்கையில் தரக்கூடிய இந்த விஷயமானது என்றுமே உன்னை நல்வழிப்படுத்தத்தான் போகின்றது. நமக்கு யாரிடத்திலிருந்து உதவி கிடைக்கப் போகிறது என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ தெளிவாக உணர்ந்து விடுவாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உன் வசமாகும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த பொழுதும் கூட எல்லாவற்றையும் கடந்து விட்ட ஒரு நல்ல சூழ்நிலை உனக்குள் எப்பொழுதும் இருக்கின்றது. எந்த காலகட்டத்திலும் நம்மை நம்மை தாய் கைவிட மாட்டாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. நம்பிக்கையோடு நீ எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நல்வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட்டாய். நான் இருந்து நடத்தக்கூடிய சில உண்மைகளையும் இன்று உனக்கு சொல்கின்றேன். நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரப்போவது யார் என்பதனையும் நான் உனக்கு சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் என் பிள்ளைக்கான வெற்றி செய்தி கிடைக்கிறது. ஏனென்றால் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை வெற்றியும் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையிலிருந்து மிகுதியான வேதனையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னால் முடியாது என்று நீ நினைத்து கைவிட்ட சில விஷயங்கள் இப்பொழுது உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. நீ நினைத்தால் எதையுமே சாதித்து விடலாம் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் தந்துவிட்டது. அப்படி நீ எதிர்பார்த்த எண்ணங்களும் நீ எதிர்பார்த்த விஷயங்களும் உன் வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என்றால் இந்த வராகி சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் உன்னால் கடந்து வர முடியும். நீ நினைத்த ஒவ்வொரு நன்மைகளையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையே, இந்த நேரத்தில் நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு தருகின்ற பொழுதெல்லாம் என் பிள்ளையே, நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கட்டம் என்ற ஒன்று இருக்கின்றது. சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் உன்னை வந்து சேர்ந்தால்தான் அதனால் உனக்கு நன்மைகள் கிடைக்கும். இல்லை என்றால் அதிலிருந்து உனக்கு எந்த ஒரு நன்மைகளும் கிடைத்து விடாதல்லவா? உன்னுடைய நன்மைகளையும் உன்னுடைய தேவைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த தருணத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் தெளிவாக ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். உனக்கென்று நான் தருகின்ற எந்த ஒரு விஷயங்களுமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் போகாது என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். மனநிறைவான சூழ்நிலைகளோடு மனநிறைவான விஷயங்களை பெற்றுக்கொண்டு இனி உனக்கானது என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய விருப்பமும் கூட. என் பிள்ளையே, நன்மையும் தீமையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்ற நேரங்கள் இனிமேல் நீ தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் பல இருக்கின்றது. இனி இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய சில உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய உதவியை செய்யக்கூடியது யாராக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது கார்த்திகை மாதத்தினுடைய சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியல். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் உன்னுடைய வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை இவரிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். விநாயக பெருமானினுடைய அருளால் உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்த ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் முழுமையாக கொண்டு வந்து தரப்போகின்றது. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் வந்து ஒப்படைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உனக்கு என்ன வேண்டும் என்று இவரிடத்தில் நீ வேண்டி நின்றாலும் அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக உன்னால் நிச்சயமாக மாற்றிவிட முடியும். நீ கேட்கின்ற அத்தனையும் உன் கைவசம் வந்து சேரும். எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று நினைத்து என் பிள்ளை வேதனைப்படுவதை விடுத்து, இனிமேல் நம் வாழ்க்கை தெய்வத்தினுடைய அருளால் எதையாவது கொடுக்கும் என்று நீ நம்பினாயானால் நான் கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். நான் இருந்து தருவதை உன்னால் சர்வ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தையே, சந்தோஷத்தை எப்பொழுதுமே உன் வாழ்க்கையாக்கி உனக்குள் இருக்கின்ற எல்லா நம்பிக்கையையும் கொண்டு நீ தெளிவோடு அத்தனை உண்மைகளையும் உன் வசமாக்கி நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் மட்டும் போதுமா? இந்த தாயானவள் நான் உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு எந்த அளவில் நன்மைகளை தரும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சரியான நேரத்தில்தான் உன்னை சந்தித்திருக்கிறேன் என்று நான் சொன்னதற்கான அர்த்தம் புரிகின்றதா? நீ எத்தனை மனவேதனையில் இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எத்தனை கஷ்டத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இத்தனை கஷ்டத்திலும் உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ இந்த உண்மைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் நம் வாழ்க்கை நமக்கு கொடுப்பதை எண்ணித்தான் நம்முடைய எதிர்காலம் வரும் என்று நம்புவார்கள் என் பிள்ளையே. ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை நான் ஏற்கனவே கணித்து வைத்து விட்டேன். என்னவாக இருந்தாலும் என்ன நடந்தாலும் உன்னுடைய எதிர்காலம் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பது உண்மை. நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பது உண்மை. எக்காரணத்தை கொண்டும் இனி எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் உன்னை சார்ந்து நடக்காமல் போகாது. நீ எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மூலமாக நீ பெற்றுக்கொள்வாய். என்றும் மனக்குழப்பத்தோடு இருப்பதை நிறுத்திவிட்டு எல்லாமும் உனக்கு சாதகமாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்கினாலே போதும். உன்னால் எல்லா விஷயங்களையும் தெளிவாக அடைய முடியும் என்பதனை நிச்சயமாக நீ தெளிவாக கண்டு கொள்வாய். வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு நீ கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும். நல்ல நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் கிடைப்பதை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை தனக்கான சந்தோஷத்தை விட்டு விடாமல் என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை முழு மனநிலையோடு நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். நான் இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியினுடைய அன்பு எந்த நேரத்திலும் உன்னை வாழ வைக்கப் போகிறது என்பது உன் முன்னால் தெரியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.